எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Km Textiles தாங்க இருக்கோம். நம்ம Km Textiles பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே inskirt தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ஸ்கர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று இப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம Km Textiles ஏழு, எட்டு, ரெண்டு மட்டும் தான் இருக்குது. ஸோ ரெண்டு ஐட்டத்தில் வெரைட்டி வந்து நிறையா இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நம்ம Km Textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே தான் நம்ம கடை இருக்குது. அப்படியே சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா மூணாவது கடை தான் நம்ம கடை, ரைட் சைட்லேயே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம Km Textiles rate எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தெட்டு ரூபா ரேஞ்சிலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜெமினி பாவாடைன்னு சொல்லி ஏழு பாட்டு. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓவர்லாக் கூட வந்துடும். இந்த ரேட்லேருந்தே உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஓவர்லாக் வந்துடும், ஓவர்லாக்கோடய கொடுத்துருக்கோம். என்னடா அப்படி அஞ்சு பீஸ் வச்சுருக்கு அஞ்சுமே எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் இதில் வந்து இந்த ஒரு பீஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இது மங்கை.
இது மங்கை, இது இது அடுத்த பிராண்டு. இது இது நூற்றி பதிமூணு ரூபா ரேட்டு.
ம், இது என்ன எவ்வளோ பார்ட்டு? இது ஏழு பார்ட்டு.
இது ஏழு பாட்டு. ஸோ நீங்கள் ஒரு பீஸ் வேணால் நம்ம Km Textiles எடுத்துக்கலாம். இதே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் எடுத்துட்டோம்னா தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்துடும் உங்களுக்கு. இது ஏழு, அதுலேயே பார்த்தோம்னா எட்டு இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கலர்ஸ் வந்துடும். இருபத்தஞ்சி ஐம்பது கலர் வரும். ஐம்பது கலர்ஸ் வரும். இதுலேயே உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்கும் பாருங்க. எட்டு பாட்டு, இது எட்டு பாட்டு வந்து நூறு சென்டிமீட்டர் வரும். ஸோ நூறு சென்டிமீட்டர் இது உங்களுக்கு. அதே மாதிரி இது உங்களுக்கு ஓவர்லாக் கூட வந்துடும். ஸோ எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள் எட்டு பாட்டு. ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மங்கையிலே கொஞ்சம் குவாலிட்டி ஐட்டம். இது பாப்ளின்னு சொல்லுவோம். முதல் நம்ம பார்த்தது வந்து டுவெண்ட்டிஸு. அது நிறையா மக்களுக்கு தெரியாது, அது தொட்டு பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இது. ஸோ அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் மொட மொடன்னு. தண்ணியில் போட்டால் இன்னும் சாஃப்டாயிரும். ஸோ இதுவும் அப்படி தான் உங்களுக்கு. இது ஒரு வாசலே உங்களுக்கு சூப்பராகிரும்.
இது வந்து பாப்ளின்னு.
அது பாப்ளின். ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. ஸோ இப்போ உங்களுக்கு மெயினில் ஓடிக்கி இருக்கும், விலைலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம கடையில் கம்மியாக இருக்கும். மற்ற கடைகளோட நம்மளோட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஏழு பாட்டு. இது அதே மாதிரி தான் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்துடும். ஸோ சைடில் ஓவர்லாக் கூட வந்துடும். கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா ஐம்பது கலர் இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அது நீங்கள் எப்படியே எடுத்துக்கலாம். அந்த ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும். டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாமே வரும். ஸோ அதில் எட்டு பாட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க துணி.
மடிப்பே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இது எட்டு பாட்டு நூறு சென்டிமீட்டர் வந்துடும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஓவர்லாக்கு எல்லாமே வந்துருந்தா இந்த மாதிரி ஓவர்லாக்கு கொடுத்தே போட்டுருவோம் நம்ம. ஸோ நீங்கள் வந்து மொத்த விலைன்றனால மொத்தமாக எடுக்கணும்லாம் இல்லை, ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தமாக தான் எடுக்கணும்லாம் கிடையாது, ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தூரத்தில் இருந்துக்கவங்க நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க நம்பர் கொடுத்துருப்போம், அது கால் பண்ணிங்கன்னா நம்ம கொரியர் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா நீங்கள் பண்ணலாம்.
ஆன்லைனில் மினிமம் எவ்வளோ வாங்கணும்? ஓகே.
ஸோ ஏழு எட்டு இது அப்படியே ரேஞ்ச் அப்படியே கூடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ரேஞ்ச் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி அறுபது அந்த ரேட்டில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் எம்ப்ராய்டரி ஐட்டமும் கொடுத்துருக்கோம், எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்டும் கொடுத்துருக்கோம்.
பெரிய எம்ப்ராய்டரி இது.
பெரிய எம்ப்ராய்டரி இது. இது ஃபுல்லாக கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரின்னு சொல்லுவோம். அது
ம்.
இந்த மாதிரி பெருசாக வந்துடும். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது என்ன எவ்வளோ ஒரு ரேட்டு?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வரும். நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே எட்டு பாட்டு இரநூத்தி ஆறு ரூபா. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஃபுல்லாமே பாப்ளின் மெட்டீரியலில் கொடுப்போம் அது ஃபுல்லாமே. ஏன்னா எம்ப்ராய்டரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேட்டு கம்மி எடுத்தோம்னா ரொம்ப இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு ரொம்ப சுருங்கிடும். ஸோ இந்த மாதிரி பாப்ளின் மெட்டீரியல் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு ரேட்டு கூட எடுத்தாலும். ஸோ இரநூத்தி ஆறு.
இதெல்லாம் எவ்வளோ? இரநூத்தி ஆறா?
ஸோ இது ஃபுல்லாமே எட்டு பாட்டு.
கோல்டு இது வந்து கோல்டு மங்கை.
நான் கோல்டு மங்கை.
ஓகே. இது வந்து ஓன் பண்ணுங்க பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சென்டிமீட்டர் வந்துடும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. எட்டு பாட்டு தானே இது?
ஏன் எட்டு பாட்டு தான். எட்டே உங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பத்து பாட்டு அளவுக்கு இருக்கா?
ம்.
என்ன பாப்பா சிரிக்குது.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துக்கிறது சங்கை. முதல் பார்த்தது மங்கை பார்த்தீங்க, இப்போ பார்க்குறது சங்கை பார்க்குறீங்க.
ஓகே, ஓவர்லாக் இதுவும். ம்.
ஆமாம், ஓவர்லாக்கு.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல்னா ninety five centimetre, hundred centimetre ஏழு பாட்டிலே இருக்குது, எட்டுலேயுமே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எட்டுனா எல்லாமே நூறு சென்டிமீட்டர் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எட்டுலேயே தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ விலை டிஃப்ரெண்ட் வந்து மாறும் உங்களுக்கு. இது நூற்றி எண்பத்தெட்டுனா அது நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ நம்ம கடையில் இதுதான் ஸ்பெஷலே. இங்கே முதல்ல நம்ம பார்த்தது ஃபுல்லாமே inskirt பார்த்தோம். ஸோ இந்த செக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லாமே ப்ளவுஸு தான்.
ஸோ இது ஃபுல்லாமே ப்ளவுஸு. ப்ளவுஸில் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு டிப்டாப்பு, ஃபுல் ஆயில், அது மட்டும் இல்லாமல் கலம்கரி, உங்களுக்கு ஜக்காடு, இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் கொடுத்துருக்கோம். ஸோ கலர்ஸ் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நூறு கலர் வந்துடும். ஏபி ரெண்டு சார்ட்டு நூறு கலர் வந்துடும். உங்களுக்கு எது வேணுமோ அந்த சேலையை கொண்டு வந்து நீங்கள் மேட்சிங் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் நேரில் வர முடியாத ஆன்லைன்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். வெறும் ஒரு மீட்ரு துணி எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எண்பது பாயிண்ட் ஒரு மீட்ரு ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் ஒரு மீட்ரு ரெண்டுமே இருக்குது. கலர்ஸ் வந்து நீங்கள் வீடியோனா உங்களுக்கு கம்மியாக காமிக்கிறோம். கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நேரில் வந்து நிறையா பார்த்துக்கலாம், பார்த்து எடுத்துக்கலாம்.
ஜக்காடு ஜக்காடு.
தாரேன். ஜக்காடு அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு, இது எண்பது பாயிண்ட் உங்களுக்கு
அது ஒரு மீட்டர் தான் பெருசு.
எண்பது பாயிண்ட்டுக்கு.
ஓகே
இது வந்து Pochampalli design, Pochampalli design zigzag model எல்லாமே வந்துடும். இது ஃபுல்லாமே ஜக்காவில் இந்த மாதிரி டைப்லேயும் கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில்.
ஓகே.
அதை ஒழுங்கா கட்டி வை, ஒரு மீட்டர்.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது எக்கச்சக்கமாக. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து எடுங்க நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். சப்போஸ் வர முடியாதவங்க, ஏன்னா நேரில் ஏன் வர சொல்கிறோம்னா அப்போ தான் நீங்கள் மெட்டீரியல் பார்க்க முடியும், எப்படி இருக்குது துணி, நீங்கள் சைஸு, துணி இதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுக்க முடியும்.
சைஸு. ம்.
அதுக்காண்டி தான் நம்ம சொல்கிறோம் வர சொல்லி. சப்போஸ் நீங்கள் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா மினிமம் குறைஞ்சது ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொரியர் சர்வீஸ் உங்களுக்கு உடனே உடனே பண்ணி கொடுப்போம். Thank you.